அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் ஒரு மர்ம கடிதம் ஏற்படுத்திய பாதிப்புகள் பற்றியும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் முற்றுகையிடப்பட்டார்கள் என்பதற்கான காரணங்களையும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இறுதி நாட்களில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக பனிரெண்டு ஆண்டுகள் பொறுப்பில் இருந்தார்கள். இந்த காலகட்டத்தில் பத்து ஆண்டுகள் ஹஜ்ஜி கடமைகளை தலைமை ஏற்று நடத்தியிருக்கிறாங்க. அவர்களுடைய ஆட்சியின் முதல் ஆண்டில் மட்டும் அவர்களது மூக்கிலிருந்து வழிந்து கொண்டிருந்த இரத்தப்போக்கின் காரணமாக அவர்கள் ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்ற முடியவில்லை. அவர்களுக்கு பதிலாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையின் கீழ் ஹஜ்ஜிக்கு வழிநடத்தி செல்லப்பட்டது. இப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலேயே பிணை கைது ஆக்கப்பட்டிருப்பதனால இந்த வருடமும் அவர்களால் ஹஜ்ஜு செய்ய முடியல. அதனால தனக்கு பதிலாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, அதாவது இப்னு அப்பாஸ் அவர்களை நியமித்து ஹஜ்ஜை வழிநடத்தி செல்ல ஏற்பாடு செய்கிறாங்க. ஹஜ்ஜி கடமைகளை நிறைவேற்றுவதற்காக மக்காவில் கூடியிருக்கும் மக்களுக்கு அறிவிப்பு செய்வதற்காக வேண்டி ஒரு அறிக்கையை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயார் செய்து அதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் கொடுத்து அதனை மக்காவில் ஹஜ்ஜிக்கு வந்திருப்பவர்களின் முன்னிலையில் படித்து காட்டும்படி சொல்றாங்க. அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ள முக்கிய சாராம்சங்கள் என்னவென்றால், மக்களே, அல்லாஹுவின் கட்டளைப்படி நடந்து கொள்ளுங்கள், அவனது தண்டனைக்கு பயந்து கொள்ளுங்கள். முந்தைய வரலாற்றை நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் அவர்கள் எவ்வாறு பிரிந்து போனார்கள், அவர்கள் எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள் என்பதை நீங்கள் கண்டு கொள்வீர்கள். அதனால் நீங்கள் உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகளோடு இருந்தால் உங்களது சமூக அமைப்பு சீர்குலைந்துவிடும். இதன் காரணமாக உங்கள் எதிரிகள் உங்களை மிகைத்து விடுவார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளியில் நான் தலைமை தாங்கி தொழ வைப்பதற்கும் தடுக்கப்பட்டிருக்கிறேன். கலகக்காரர்கள் தங்கள் கரங்களால் மதினா நகரம் முழுவதையும் ஆக்கிரமித்து தங்களுடைய மேல் ஆதிக்கத்தை கொண்டு வந்து விட்டார்கள். என்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற அவர்களது கோரிக்கையை பொறுத்தவரை நான் இறைவனிடமே பொறுப்பு சாட்டுகிறேன். என்னுடைய பதவியை யாருடைய நிர்பந்தத்திற்காகவும் நான் விட்டுவிட மாட்டேன். அவர்களது முழு நோக்கமே என்னை கொலை செய்ய வேண்டும் என்பதில்தான் இருக்கிறது. ஆனால் விதியை யாராலும் மாற்ற முடியாது. அல்லாஹுவின் முடிவிற்காக காத்திருக்கிறேன். அல்லாஹுவின் பாதையில் என்னுடைய உயிரை இழக்க வேண்டும் என்றிருந்தால் அதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். இறைவன் மீது சத்தியமாக கலீஃபாவாக நான் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எந்தவித தவறான பாதையிலும் நான் ஆட்சி செய்யவில்லை. அல்லாஹ் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னிக்கட்டும். முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் கருணை காட்டுவானாக. இதுதான் அந்த அறிவிப்பினுடைய முக்கிய சாராம்சங்கள். கலீஃபாவின் வேண்டுகோள் படி அந்த கடிதத்தை ஹஜ்ஜின் போது மக்களுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படித்து காட்டுறாங்க. இந்த கடிதத்தின் மூலம் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதை பற்றியும் மக்கள் எத்தகைய முடிவை எடுத்தார்கள் என்பதை பற்றிய தெளிவான செய்திகள் வரலாற்றில் கிடைக்கல. ஆனால் இந்த கடிதத்தின் உரையை அந்த மக்கள் கேட்ட பின்பும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக மக்கள் ஒன்று திரளவில்லை என்பது மட்டும் தெரிகிறது. காரணம், அவர்கள் அமைதியாக கலைந்து சென்று விட்டார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜை நிறைவு செய்து மதீனா வந்த போது எல்லாமே நடந்து முடிந்து விட்டது. கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த நிலையிலும் இஸ்லாமிய பேரரசின் எந்த பகுதியிலிருந்தும் ஏன் உதவிகள் வந்து சேரவில்லை என்பதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அல்லாஹ் ஒருவனே அறிந்தவன். அதன் பிறகு ஒவ்வொரு பகுதியின் ஆளுநருக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உதவி கேட்டு கடிதம் அனுப்புகிறாங்க. அந்த கடிதங்களின் முக்கிய சாராம்சம் என்னவென்றால், சமூகம் மற்றும் அரசியல் ரீதியாக முஸ்லிம்களை பலவீனப்படுத்த நினைக்கும் இத்தகைய சக்திகளிடமிருந்து மக்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்று நான் பொதுமக்களை எச்சரிக்கிறேன். இந்த நிலைமையின் விபரீதத்திலிருந்து இஸ்லாத்தையும் அதனை பின்பற்றுகின்ற மக்களையும் பாதுகாப்பதற்கு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய கைகளை பலப்படுத்துவதன் மூலம் நீங்கள் எனக்கு உதவி செய்ய முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் பிறகுதான் நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த சிரியா மற்றும் பஸ்ராவின் ஆளுநர்கள் அவசர உதவி படையை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் அந்த படை மதினா வந்து சேரும் முன்பே நடக்க வேண்டியவை நடந்து முடிந்து விட்டது. இதனை அறிந்து கொண்ட அந்த உதவி படைகள் அவரவர் பகுதிக்கு அப்படியே திரும்பி சென்று விட்டது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். கலவரக்காரர்கள் தங்களது திட்டத்தை எப்படி நிறைவேற்றுவது என்று ஆலோசனை செய்கிறாங்க.
தங்களுடைய திட்டத்தை மக்களெல்லாம் ஹஜ்ஜின் கடமைகளை நிறைவேற்றிய பிறகு செயல்படுத்தினால் மக்காவில் குழுமியிருக்கும் அனைத்து மக்களும் விபரீதங்களை கேள்விப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உதவிக்கு மதினா வந்துவிட்டால் தங்களது நிலைமை மோசமாகிவிடும் என்று நினைக்கிறாங்க. அதனால ஹஜ்ஜி காலம் முடிவடைவதற்கு முன்பே தங்களது திட்டத்தை நிறைவேற்றிவிட வேண்டும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. இப்போ கலவரக்காரர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் சூழ்ந்திருக்கும் பொழுது ஒரு சம்பவம் நடக்குது. முக்கீரா பின் ஷுஹபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று மூன்று விதமான முடிவுகளை முன்வைக்கிறாங்க. அந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை கலிஃபா முடிவு செய்து அதனை விரைந்து செயல்படுத்துமாறு சொல்றாங்க. முதலாவது, கலவரக்காரருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது, அதாவது போர் செய்வது. இரண்டாவது, ஒரு ஒட்டகத்தை தயார் செய்து மக்காவுக்கு சென்று விடுவது. மூன்றாவது, தம்மோடு சிரியாவுக்கு வந்து விடுவது. இப்போ இந்த மூன்று திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள உஸ்மான் அலி அவர்கள் மறுத்து விட்டு சொல்றாங்க. முதலாவது திட்டத்தின்படி முஸ்லிம்களின் ரத்தம் சிந்தப்படுவதற்கு காரணமான முதல் கலீஃபா என்ற அவப்பெயரை நான் சுமக்க விரும்பவில்லை. மற்ற இரண்டு முடிவுகளின்படி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரியமான நகரை விட்டுவிட்டு வேறு எங்கும் செல்ல நான் விரும்பவில்லை. இந்த காரணங்களை கூறி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மூன்று திட்டங்களை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறார்கள். இந்த சமயத்தில் நையார் பின் ஐயா அஸ்லாமி என்பவர் கலவரக்காரர்களின் துணையுடன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்யும் நோக்கில் அவர்களது வீட்டிற்குள் நுழைகிறார். இப்பொழுது நையார் கலீஃபாவின் வீட்டுக்குள் நுழைவதை பார்த்த கலீஃபாவின் ஆதரவாளர்களின் ஒருவரான கதீர் இப்னு சலத் குந்தி என்பவர் ஒரு அம்பை எறிந்து நையாரை கொன்று விடுகிறார். இந்த கொலையானது கலவரக்காரர்களை மிகவும் கோபம் கொள்ள செய்துவிட்டது. இப்போ அந்த கலவரக்காரர்கள் நையாரை கொன்ற குற்றத்திற்காக கதீரை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ தற்காப்பிற்காக அம்பு எய்தவரை என்னால் ஒப்படைக்க முடியாது என்று கூறிவிடுகிறார்கள். இதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டு கதவு தாளிடப்பட்டு விட்டது. வாசல் கதவை பாதுகாக்கும் பணியை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, மர்வான் இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆதரவாளர்களுக்கும் கலவரக்காரருக்கும் இடையே ஒரு முழு அளவிலான சண்டை ஆரம்பமாகுது. கலகர கலவரக்காரர்களின் பக்கம் சிலர் கொலை செய்யப்படுறாங்க.
இந்த பக்கம் ஹசர் அலி அல்லாஹ் அன்ஹு, மர்வான் அலி அல்லாஹ் அன்ஹு போன்ற சிலர் காயம் அடைகிறாங்க. இறுதியில் கலவரக்காரர்களின் கை ஓங்க ஆரம்பிக்கிறது. அவர்கள் உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களின் வீட்டிற்கு அருகில் தீ வைத்து விடுகிறார்கள். இந்த நேரத்தில் கலவரக்காரர்களோடு இருந்த முகமது இப்னு அபூபக்கர் தன்னோடு சிலரை சேர்த்து கொண்டு உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களின் பக்கத்து வீட்டு சுவர் மீது ஏறி கலிஃபாவின் வீட்டிற்குள் குதிக்கிறாங்க. அன்றைய தினம் உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். அதற்கு முந்தைய தினம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் கண்டிருந்தார்கள். அப்பொழுது நபி அவர்கள், உஸ்மானே, இன்றைய தினம் மாலையில் எங்களுடன் இணைந்து நோன்பு திறப்பீராக, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் என்று கூறியிருந்தார்கள். இந்த கனவின் மூலம் இன்றைய தினம்தான் தம்முடைய இறுதி தினம் என்பதை உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் யூகித்துக் கொண்டு மரணத்துக்காக தன்னை தயார்படுத்தும் விதமாக அன்றைய தினம் முழுவதும் குர்ஆனை ஓதி கொண்டிருந்தார்கள். அந்த சமயம் திடீரென்று கலவரக்காரர்களை சிலர் உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் அமர்ந்திருந்த அறைக்குள் நுழைந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் கலிஃபாவின் மனைவி நைலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்த தன் கணவரின் அருகில் உட்கார்ந்திருந்தார்கள். அறைக்குள் நுழைந்த எவருக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்யும் துணிச்சல் வரவில்லை. இந்த நிலையில் முகமது இப்னு அபூபக்கர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கம் வந்து அவர்களின் தாடியை பிடித்து இழுக்கிறார். அப்பொழுது கலீஃபா சொல்றாங்க, முகமது இப்னு அபூபக்கரே, நீங்கள் எனக்கு மருமகன். எனக்கு எதிராக நீங்கள் கலவரத்தில் இறங்குவதன் மூலம் உங்கள் தந்தையின் பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள். இவ்வாறு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன உடனே தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்ட முகமது இப்னு அபூபக்கர் அந்த அறையை விட்டு வேகமாக வெளியேறி விடுகிறார். இதை கவனித்துக் கொண்டிருந்த அந்த கலவரக்காரர்கள் சிலர் கலீஃபாவின் தலையின் மீது அடிக்கிறார்கள். அடுத்த வினாடி அவர்களின் மனைவி கணவரின் மீது விழுந்து அவரை காப்பாற்ற பார்க்கிறாங்க. ஆனால் அந்த கலவரக்காரர்கள் கலீஃபாவின் மனைவியை அப்புறப்படுத்திவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது வன்முறை தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறார். அவர்கள் மரணம் அடையும் வரை கலீஃபாவை தாக்கிக் கொண்டே இருந்தார்கள். இவ்வாறாக நோன்பு வைத்திருந்த நிலையிலேயே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுவின் நாட்டப்படி தன் கடைசி மூச்சை நிறுத்தி கொண்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இவ்வாறாக மக்களின் ஒரு பிரிவினரை கலகக்காரர்களாக்கி தான் நேரடியாக எதிலும் ஈடுபடாமல் அவர்களை கொண்டே அவர்களின் கண்களை குத்தச் செய்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை பிளவுபடுத்த ஆரம்ப புள்ளியை மட்டும் போட்டுவிட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கணக்கச்சிதமாக முடித்துவிட்டு ஒதுங்கி கொண்டான் இந்த இப்னு சபா. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு பிறகு நிகழ்ந்த சில முக்கிய சம்பவங்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.